பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள்ல முதல் 2 இடத்துல இருக்கிறது மார்பக புற்றுநோயும் கருப்பை வாய் புற்றுநோயும். ஆனா இந்த மார்பகம் கருப்பை வாய்ங்கிறதுனாலயே பெண்கள் வந்து வெட்கப்பட்டுக்கிட்டு தனக்கு ஒரு சிம்டம் வரும்போது அதை யார்கிட்டயும் சொல்லாமலே வச்சுட்டு அவங்களே ரொம்ப நாள் கடத்திட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வந்து வெளியே சொல்லி அறிகுறிகள் ரொம்ப வெளியே தெரிஞ்சு அது ரொம்ப சீரியஸ் ஆகி அது வலிகள் ஏற்படுத்தி வந்த பிறகு அவங்க வந்து முடியாம போகும்போது அவங்க மற்றவங்க கிட்ட வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி அவங்க ஹாஸ்பிட்டல்களுக்கு கூட்டிட்டு வராங்க. ஆனா இந்த ஒண்ணு வந்து ஒரு மிகப்பெரிய பெண்களுக்கு வந்து அது ஒரு ஒரு தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது வந்து வெட்கம். இதை எப்படி சொல்றதுன்னா மற்றவங்க கிட்ட போய் எப்படி ஷேர் பண்றது அப்படின்னு. ஸோ ஆனா வெட்கத்துக்காக நம்ம உயிரை விட முடியாது. அதனால இந்த பெண்கள் வந்து ஒரு சின்ன அறிகுறிகள் தெரியும் போதே, பொதுவாகவே பெண்களுக்கு வந்து அந்த ஹெல்த் சீக்கிங் பிஹேவியர்னு சொல்லுவாங்க. தன்னுடைய ஆரோக்கியத்தை பேணக்கூடிய ஒரு முயற்சி வந்து பெண்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா குடும்பத்தை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், இதை முடிச்சுட்டு நான் அப்புறமா வர்றேன், என் குழந்தைகளுக்கு பரீட்சை இருக்கு, இந்த பரீட்சை முடிச்ச பிறகு நான் வந்து டாக்டரை போய் பார்க்குறேன், எங்க மாமனார் மாமியார் வயசானவங்களா இருக்காங்க, அவங்கள பார்க்கணும், என்னால் வெளியே வர முடியாது, எங்க அப்பா அம்மா வயசானவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு நான் பார்த்துட்டு இருக்கணும், அதனால எனக்கு ஹாஸ்பிட்டல் போக முடியாது, இப்படி ஏதாவது என் பிள்ளை வந்து அடுத்த வருஷத்துல இருந்து அவன் காலேஜ் போயிடுவான், அது வரைக்கும் நான் கூட இருக்கணும், என் குழந்தை 10ஆம் கிளாஸ் படிக்குது, 12ஆம் கிளாஸ் படிக்குது, என்னால வெளியே வர முடியாது, இப்படி எதையாவது ஒன்றை சொல்லிட்டு அவங்க வந்து அந்த நாளை வந்து கடத்தக்கூடிய ஒரு சூழலை வந்து நிறைய பெண்கள்கிட்ட பார்க்க முடியுது. ஆனா நீங்க நாளை கடத்த கடத்த நம்ம இன்னும் நம்மளை வந்து காம்ப்ளிகேட் பண்ணிட்டு அந்த நோயை வந்து முதல் கட்டத்துல இருந்து 2ஆம் கட்டம் 3ஆம் கட்டத்துக்கு கொண்டு போய் விட்டுறோம். ஸோ இன்னைக்கு வந்து புற்றுநோய்க்கான சிகிச்சை முறைகள் நிறைய வந்துருச்சு. ஆரம்பத்துல கண்டுபிடிச்சோம் அப்படின்னா சுலபமா அதை நம்ம ஒரு ஒரு சின்ன கஷ்டங்களோட நம்ம வந்து அதுல இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வெளியே வந்து நம்ம எல்லாரையும் மாதிரி சாதாரணமா ஒரு வாழ்க்கையை வந்து நம்மளால திரும்பவும் வாழ முடியும். ஆனா நம்ம குடும்பம் கடமை அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வந்து தொடர்ந்து இதை நம்ம ஐயோ நம்ம இதை நம்ம எப்படி போறது, நமக்குன்னு எப்படி நேரம் எடுத்துக்கிறது அப்படின்னு நாம நினைச்சோம் அப்படின்னா நம்ம நிரந்தரமா நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்மளோட குடும்பங்களுக்கும் நம்ம இல்லாம போகக்கூடிய ஒரு சூழல் வந்துடக்கூடாது. அதனால ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறதுக்கு சின்ன அறிகுறி வந்ததுமே பயப்படாம வெட்கப்படாம உடனடியா மருத்துவரை போய் அணுக வேண்டியது ரொம்ப அவசியம்.